எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். விரும்பிய ஆணையோ பெண்ணையோ உங்களுக்கு வசீகரணம் செய்யக்கூடிய மஞ்சள் உப்பு வசியத்தை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாலும் பயன்படுத்தி நல்ல பலனினை அடைந்திடுங்கள். இந்த வசியத்தின் மூலமாக மனிதர்களை நீங்கள் வசியம் செய்யலாம், விரும்பியபடி அவர்களோடு நட்பு பாராட்டலாம். இது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மாந்திரீகத்திலே மிக உயரிய பிரிவாக சொல்லப்படுவது இந்த வசியக்கலை. வசியம் என்பது சொல்ல வேண்டுமென்றால் சித்தர்களால் உருவாக்கப்பட்டு மக்களுக்கு சொல்லப்பட்டு பல வகையிலே நன்மைக்காக உபயோகப்படுத்தப்பட்டது. இன்னைக்கு அது தீய நோக்கத்திலே பலர் பயன்படுத்துறாங்க. எந்த கலையையும் எவன் ஒருவன் பாவத்திற்கு பயன்படுத்துகிறானோ அவன் படு ந படு நரக குழியில் தள்ளப்படுவான் என்று சாஸ்திரங்கள் சொல்லுது. ஸோ இந்த ஒரு அற்புதமான மாந்திரீக கலையில் மிக முக்கியமான பிரிவு என்று சொல்லப்படக்கூடிய வசியத்தையும் தவறாக பயன்படுத்துபவர்கள் நிச்சயமாலும் கேடுகளையே சந்திப்பார்கள். இப்போ நம்ம இதிலேயே கேட்குறாங்க, சார் ஆண்கள் பெண்கள் அப்படின்னு சொல்றீங்க, இவர்கள் எல்லாத்தையுமே வசியம் பண்றதுன்னு சொல்றீங்க, இது எப்படிங்கன்னா கடவுளையே வசியம் பண்றதுக்கான விஷயத்தை சித்தர்கள் சொல்றாங்களே, அது அது நாம எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்? வசியம் என்பது நம்ம மேல அவங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயத்தை உண்டாக்கி நம்மளோட சொல்லுக்கு அவர்களை கட்டுப்பட வைப்பது. அது பாசிட்டிவ் ஒரு ஒரு வைப்ரேஷன், ஒரு தேஜஸ் அப்படின்னு கூட நாம வச்சுக்கலாம், ஒரு இம்ப்ரெஷன் வச்சுக்கலாம். மற்றபடி இந்த சினிமாவில் காட்டுற மாதிரி உக்காருனா உக்காரு, எந்திரினா எந்திரி, இந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. நம்ம சொல்றது எல்லாத்தையும் அவங்க செய்வாங்க. இந்த வேலைகள் நம்ம வீடியோஸ் எதுலேயுமே இருக்காது. சுபமாக இறைவனிடம் மண்டியிட்டு வேண்டி எனக்காக அவர் வந்து அவர் மேல நான் உண்மையான அன்பு வச்சிருக்கேன், அவர் வந்து எனக்கு வந்து இணக்கமாகணும், சேரணும், என் கூட நல்லா வாழணும் அப்படின்னுட்டு வேண்டி செய்யக்கூடிய வசிய முறைகளை தவிர இதில் தவறான உள்நோக்கம் கொடுக்கக்கூடிய எந்த விதமான விஷயங்களும் இல்லை என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. சரி, இப்பொழுது இந்த வசியத்தை எப்படி செய்யலாம் என்பதை பற்றி விளக்கமாக பார்ப்போம். பொதுவா இந்த வசியம் எதுக்கெல்லாம் பயன்படும்னா மனிதர்களை வசியம் பண்ண பயன்படுது. விரும்பிய ஆணையும் பெண்ணையும் நீங்கள் வசியம் செய்யலாம். ஏழு நாளைக்குள் கண்டிப்பாலும் நீங்கள் வசியம் செய்யலாம்.
வசியம் செய்ய வசியம் செய்யக்கூடிய பட்சத்தில் அந்த நபர் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும், உங்களின் மீது எவ்வளவு வெறுப்பாக இருந்தாலும் அந்த வெறுப்பை அகற்றி தூரத்தை குறைத்து அவர்கள் உங்களை தேடி இந்த வசியத்தின் மூலமாக கண்டிப்பாலும் வருவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. சரிங்க, இதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு கண்ணாடி டம்ளர் தேவை. ஒரே ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த கண்ணாடி டம்ளர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏன் பயன்படுத்துறோம்? பொதுவாக மாந்திரீகத்துக்கு சரி, சில பரிகாரங்களுக்கோ சரி, கண்ணாடி ஏன் பயன்படுத்துறோம்னா, கண்ணாடி என்பது வைப்ரேஷன்ஸை இழுத்துக்கிற சக்தி இருக்கு. நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை வெளியிட்டுடும், அதாவது ரிஃப்ளெக்ஷன் பண்ணி விட்டுடும். பாசிட்டிவ் வைப்ரேஷனை இழுத்து வச்சுக்கும். இந்த சக்தி கண்ணாடிக்கு இருக்கு. அதனாலதான் சுப நிகழ்வுகள்ல கண்ணாடி வைக்கிறோம். ஸோ இந்த மாந்திரீக விஷயத்துக்கும் வசியம் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்துக்கும் கண்ணாடி டம்ளரை நீங்க எடுத்து வச்சுக்கிறோம். கண்ணாடி டம்ளர்ல ஒரு முக்கால் பாகத்துக்கு முக்கால் பாகத்துக்கு உப்பு, இந்த கல்லுப்பை கொட்டி ரொப்பிக்கணும். கல்லுப்பு என்பது ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த பொருள். இந்த கல்லுப்பு கடலில் கிடைக்கக்கூடியது. கடலில் கிடைக்கும் அனைத்தும் தேவி மகாலட்சுமியின் அருள் பெற்றது, குறிப்பா வசிய சக்தி பெற்றது. இந்த கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து, இப்ப நான் இப்ப சொல்ற இந்த உப்பு, சிப்பிகள், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு வசிய சக்தி ஒளிந்திருக்கும். அந்த வசிய சக்தியை தட்டி எழுப்பி நாம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளை வெல்ல யாருமே இல்லை. சரிங்க, இப்போ இந்த கல்லுப்பை அந்த கண்ணாடி டம்ளர்ல முக்கா பங்கு முக்கா பங்குக்கு ரப்பிக்கணும். ரப்பிக்கிட்டு தினமும் காலையில நீங்க என்ன பண்ணணும்னா காலையில எந்திரிச்சுக்கணும். பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு இந்த கண்ணாடி டம்ளர் உப்பை கொட்டி பூஜை அறையில வச்சிருங்க. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திரிச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திரிச்சிட்டு நீங்க கிழக்கு பார்த்தபடி ஒரு பலகையின் மீதோ அல்லது தரையில ஒரு துணியை போட்டு அது மேல அமர்ந்துட்டு இந்த கண்ணாடி டம்ளரை பூஜை அறைக்கு முன்னாடி வச்சுட்டு அது முன்னாடி தான் நீங்களும் உட்காடுறீங்க. உட்காந்துட்டு மஞ்சள் பொடி உங்களோட கையில கொஞ்சமா எடுத்துட்டு மனசார நீங்க வேண்டிக்கணும். என்னன்னா, நீங்க எந்த மனிதரை வசியம் செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த மனிதர் உங்களுக்கு வசியம் ஆகுவது போலவும், உங்களோடு இணக்கமாக இருப்பது போலவும், உங்களோடு ஒரு ஹாப்பி மைண்ட் செட்ல பழகிறது மாதிரியான ஒரு இமேஜின் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை ஏற்படுத்திக்கணும்.
இந்த மாதிரி ஏற்படுத்திக்கணும். இது எவ்வளவு நேரம் இந்த ஒரு வழிபாட்டை, இந்த ஒரு தியானத்தை செய்யணும்னா குறைஞ்சது பதினைந்து நிமிடத்திலிருந்து இருபது நிமிடங்கள் வரை அந்த மஞ்சள் பொடியை கையில வச்சுக்கிட்டு நீங்க ஒரு தியானம். இப்படி தியானம் செய்த பிறகு அந்த கண்ணாடி டம்ளர்ல முக்கால் பாகத்துக்கு உப்பு உப்பு போட்டு வச்சிருக்கீங்கல்ல, அந்த உப்புல இந்த மஞ்சள் பொடியை மேலே நீங்க போட வேண்டும். இது மாதிரி தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்யணும். வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிங்க. அதுலேருந்து தொடர்ந்து ஏழு நாட்கள் அந்த மஞ்சள் பொடியை எடுத்து அந்த உப்பில் போட்டு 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 வச்சுக்கிறது. ஏழு நாட்கள் செய்யணும். செய்து முடித்த பிறகு எட்டாவது நாள் என்ன பண்ணணும்னா அந்த உப்பை எடுத்துட்டு போயிட்டு தண்ணீரிலே கரைத்து விடுங்கள், கலந்து விடுங்கள். பக்கத்துல கிணறோ ஆறோ குளமோ கடலோ எது இருந்தாலும் தண்ணீரில் க கலந்து விடுங்க. பக்கத்துல நீர்நிலைகளே இல்லைங்க எங்க வீட்டுக்கிட்ட. ஒரு பக்கெட்ல தண்ணீரை ரொப்பிட்டு அந்த தண்ணியில இந்த பொருட்களை போட்டு கரைச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு சுத்தமான இடத்துல ஊத்திடுங்க. பூச்செடி அடியில ஊத்திடலாம், அல்லது சுத்தமான மரங்கள் இருக்குன்னா மரத்துக்கு அடியில அழகா ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டீங்கன்னாவே கண்டிப்பா சொல்றேங்க, உங்களுக்கு எந்த நபர் வசீகரணமாக வேண்டும் என இதை செஞ்சீங்களோ அந்த நபர் உங்களுக்கு நிச்சயம் வசீகரணம் ஆவார் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடுமே இல்லை. ஸோ எவரெல்லாம் விரும்பியவர்களை வசியம் செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அவர்கள் இந்த மெத்தேடை பயன்படுத்தி கண்டிப்பாக விரும்பியவர்களை வசியம் செய்து நல்ல பலனை அடைஞ்சிருங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.